இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர். இது வந்து தமிழில் வந்து நாசிச ஆளுமை கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர், சுருக்கமாக வந்து NPD அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சமீப காலமாக இன்னும் கொஞ்ச நாளில் கூடிய விரைவில் வந்து இந்த கோளாறு வந்து நிறைய பேருக்கு வரப்போகுது. ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஒரு 10 பேர் இருக்காங்க ஒரு ஃபேமிலியில் அப்படின்னா, ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு குறைஞ்சது 8 பேருக்காவது இது வரும், இந்த கோளாறு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சர்வேல வந்து ரிசர்ச் பீப்புள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். நாசிச கோளாறு இது வந்து ஒரு ஆளுமை கோளாறு. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இது உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது, மன ரீதியாக வரக்கூடிய கோளாறு. இது வந்து எதனால் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல எப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக வந்து நம்மளே வந்து அக்கறை எடுத்துக்கிறது அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். நம்ம உடம்ப பார்த்துக்கணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம வந்து ஒரு பொது இடங்களில் எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே அவேர்னஸ் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த டிஸார்டர் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். அவங்களுக்கு வந்து அந்த சதவீதம், அந்த ரேஷியோ வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது அவங்க வந்து மற்றவங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப செல்ஃப், அதுக்காக நீங்கள் செல்ஃபிஷா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து அதுக்கும் மேலே அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குறைபாடு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுற்றி இருக்கிறவங்களை பற்றி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. அவங்க எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் அவங்களோட மனோபாவமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் சர்க்கிளில் யாருக்காவது வந்து இந்த நாசிச கோளாறு இருக்குது அப்படின்னா முதல்ல அது வெளியில தெரியாது, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்து ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, சரி இந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இதை பற்றி ஆர்டிக்கல் படிச்சிருக்கலாம். அப்படி படித்து நீங்கள் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி நார்சிசிஸ்டிக் டிஸார்டர் பர்சன் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குறை இருக்குன்னு நீங்கள் வெளியில் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா வெளியில் இருக்கவங்க நம்ப மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. ஏன்னா இந்த டிஸார்டர் இருக்கிறவங்க தன்னை வந்து ரொம்ப ஒரு உயர்வாக காமிச்சுப்பாங்க பொது இடங்களில், வெளியிலையும் சரி. கூட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களோட ஃபுல் கேரக்டர், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வெளியில வந்து ரொம்ப நல்லவங்களா காமிச்சுப்பாங்க, விட்டு கொடுக்குற மாதிரி காமிச்சுப்பாங்க. ஆனால் கூட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இவங்களோட உண்மையான முகம் தெரியும். ஆனால் அதுவே வந்து நம்மளுக்கு இந்த ஒரு விஷயம் இருக்குது, இந்த டிஸார்டர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த ஆர்டிக்கல் பற்றி தெரியாதவங்க கண்டே பிடிக்க முடியாது. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, நீங்கள் அதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு கோல் லட்சியம் இருக்குது அப்படின்னா இந்த டிஸார்டர் உங்க கூட இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு பயங்கர தடையாக இருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கே தெரியாது. அவங்க எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்கன்னா நீங்களே வந்து அதை வெறுக்கிற அளவுக்கு உங்களை மாற்றிடுவாங்க. ஆனால் அவங்க தான் மாற்றுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய ஹைலைட்டு. இவங்க வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா கூடவே இருந்து மாஸ்க் போட்டு நடிப்பாங்க, அந்த மாதிரி சொல்லலாம். இந்த ஆளுமை கோளாறு வந்து எதனால் வருது அப்படின்னு அவங்க ரிசர்ச் வந்து அவங்க அதை பற்றி படிக்கும் போது அவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து சுற்றுச்சூழலோட ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை பெற்றோர் குழந்தைகள் உறவுகள் வந்து எந்த அளவுக்கு பிணைப்போட இருக்குது அப்படிங்கிறது காரணமாக இருக்கலாம், இல்லை பாலியல் விபச்சாரம் காரணமாக இருக்கலாம், கலாச்சார தாக்கங்கள் காரணமாக இருக்கலாம், இல்லை சின்ன வயசில் அவங்களுக்கு ஏற்பட்ட ஏதாவது ஒரு எமோஷனல் இது இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக இருந்திருக்கும் அவங்களோட சைல்ட்ஹுட் டேஸில். அதோட எஃபெக்ட் தான் வந்து இப்போ வந்து பெருசாகும் போது அவங்களுக்கு அந்த கோளாறு வரும் அப்படின்னு ரிசர்ச் சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு வராது, பெரியவங்களுக்கு தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுகோல் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இது வந்து எல்லா வயதினருக்கும் வரும்.
எல்லா பாலினத்திற்கும் வந்து இது பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு சிகிச்சை இருக்குது அப்படின்னா இப்போ வரைக்கும் கிடையாது. பொதுவாக உடல் உறுப்புகள் ஏதாவது பாதிப்படைஞ்சது அப்படின்னா அதுக்கு நமக்கு எக்ஸ்ரே, இசிஜி ஸ்கேன் அது இதுன்ட்டு எல்லாமே இருக்குது. ஆனால் இது வந்து மனம் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ ஆளுமை கோளாறு அப்படிங்கும் போது அது முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயம். அப்போது இந்த குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தீர்வு வந்து என்ன அப்படின்னா மூணே மூணு விஷயம் தான். ஒன்று வந்து அவங்கள திருத்துறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அவங்க விட்டு ஒதுங்கி வர்றது நல்லது. அப்படி இல்லையா அவங்க கூடவே இருக்க பழகிக்கோங்க. இதுதான் வந்து தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த ஆர்டிகலை பற்றி ரொம்ப அழகாக வந்து ஹீலர் பாஸ்கர் நான் சொல்லியிருக்காரு. உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அவரை பற்றி. ஸோ அவரும் வந்து இதில் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் நிறைய பேர் வந்து இது வந்து ரிசர்ச் டாபிக், ஹாட் டாபிக் இது. கூடிய விரைவில் நம்மளுக்கு இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் கண்டிப்பாக வரும். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு முக்கியமான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.